இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஐநா கூட்டத்துக்கு போனது சும்மா போகல. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் சுத்தி உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு போயிருக்கார். காரணம் என்ன தெரியுமா? விஷயம் என்னன்னா, ஐநா பொதுக்கூட்டத்துல பேச நெதன்யாகு அமெரிக்கா போயிருக்கார். ஆனா வழக்கமா போற பாதையில போகாம 600 கிலோமீட்டர் அதிகமா சுத்தி போயிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் அதிகமா பயணிச்சிருக்காரு. நெட்டிசன்கள்லாம் மிஸ்டர் செக்யூரிட்டிக்கே இந்த பயமான்னு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. வழக்கமான பாதையில் போனா சைப்ரஸ், கிரீஸ், இத்தாலி, ஸ்பெயின் மாதிரி நாடுகள் வரும். திடீர்னு விமானம் ஏதாவது பிரச்சனையால அங்க இறங்க வேண்டிய நிலை வந்தா உடனே அவரை கைது செய்ய சான்ஸ் இருக்கு. ஏன் தெரியுமா? பாலஸ்தீனம் மேல இஸ்ரேல் நடத்துற போர் போர்க்குற்றம்னு சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த தீர்ப்பின்படி நெதன்யாகு மேல கைது வாரண்ட்டும் இருக்கு. சர்வதேச நீதிமன்றத்தின் விதிகளை ஏத்துக்கிட்ட எந்த நாட்டுக்குள்ள அவர் நுழைஞ்சாலும் அங்கே கைது நிச்சயம். அதனால தான் கைதிலிருந்து தப்பிக்க வழக்கம் போல போகாம அவர் ஜிப்ரால்டர் நீரிணை வழியா சுத்தி அமெரிக்காவுக்கு போயிருக்கார். ஒரு பக்கம் தன்னை மிஸ்டர் செக்யூரிட்டின்னு சொல்லிக்கிட்டு, இன்னொரு பக்கம் கைது பயத்துல 600 கிலோமீட்டர் சுத்தி போயிருக்கார். இதை பார்த்த நெட்டிசன்கள் இவ்வளவு பயம் வச்சுக்கிட்டு எதுக்கு போர் தொடுக்கணும்னு சரமாரியா கேள்வி எழுப்புறாங்க. சர்வதேச சட்டமும் போர்க்குற்றமும் ஒரு தலைவனை எப்படி துரத்தும்னு இது ஒரு உதாரணம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.